சிவபக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய தலைப்பு திருநாவுக்கரசு சுவாமிகள் பத்தி பார்க்க போறோம். திருமுனைப்பாடி நாட்டில் இருக்கக்கூடிய திருவாரூர்ல வேளாளர் மரபுல பிறந்தவர் தான் இந்த மருள் நீக்கியார். பின்னால திருநாவுக்கரசரா உயர்ந்தவரும் இவர் தான். இவரோட தந்தையார் புகழனார், தாயார் வந்து மாதினியார், தமக்கையோட பெயர் திலகவதியார். திலகவதியார கலிப்பகை நாயனார் அப்படின்ற சேனாதிபதிக்கு திருமணம் செஞ்சு வைக்கிறதுக்காக பெற்றோர்கள் நினைச்சாங்க. ஆனா திருமணம் நடக்க இருந்த காலத்துல கலிப்பகையார் வந்து போருக்கு சென்று இறந்துட்டாரு. இந்த நிலையில புகழனாரும் மாதினியாரும் அடுத்தடுத்து உயிர் நீத்தாங்க. அதனால மனம் உடைஞ்ச திலகவதியார் தானும் உயிர் துறக்கணும் அப்படின்னு எண்ணினாரு. ஆனா தம்பி மருள் நீக்கியாரை கவனிச்சு கொள்ள யாருமே இல்லை அப்படின்ற காரணத்தினால தன்னோட முடிவையும் மாத்திக்கிட்டாங்க திலகவதியார். இல்லறத்துல ஈடுபட்டுட்டே அறவாழ்வு வாழ்ந்துட்டு வந்தாங்க. மருள் நீக்கியாரும் தமக்கைய மாதிரியே சமுதாய பணிகளையும் செஞ்சுட்டு வந்தாரு. இந்த நாள்ல வடநாட்டுல இருக்கக்கூடிய பாடலிபுத்திரத்துக்கு சென்ற மருள் நீக்கியார சமணர்கள் சமண மதத்துல இணைச்சாங்க. தர்மசேனர் அப்படின்ற பேரையும் சூட்டினாங்க. தன்னோட தம்பி சமண மதத்தை சார்ந்துட்டதை தெரிஞ்சுக்கிட்ட சிறந்த சிவ பக்தையான திலகவதியார் தன்னோட தம்பியார சைவ மதத்துக்கு மாற்றும்படி சிவபெருமான் கிட்ட வேண்டி கேட்டுக்கிட்டாங்க. அப்படியே செய்யறதா சிவபெருமானும் வாக்கு கொடுத்தாரு. சிவபெருமானோட திரு உள்ளத்தால தர்மசேனரோட வயிற்றுல சூளை நோய் வந்தது. அந்த நோயை தீர்க்கிறதுக்காக சமணர்கள் அரும் பாடுபட்டும் அந்த சூளை நோய் குணமாகல. அதனால அவங்க அந்த முயற்சியை கைவிட்டுட்டாங்க. தர்மசேனருக்கு தன்னோட தமக்கை நினைவு வந்தது. தமக்கைக்கு செய்தி அனுப்புனாரு. ஆனா திலகவதியாரோ தான் சமண மடத்துக்கு வர முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. அதனால தர்மசேனர் தென்னகத்துக்கு புறப்பட்டாரு. திலகவதியாரோட திருவதிகை மடத்துக்கு வந்தடைஞ்சாரு. திலகவதியார் தம்பி தர்மசேனருக்கு தீட்சை கொடுத்தாங்க. ரெண்டு பேரும் வீரட்டானேஸ்வரர் ஆலயத்துக்கு போய் தொழுது வணங்கினாங்க. அங்க தர்மசேனர் கூற்றாயினவாறு விளக்க கிளீர் அப்படின்ற திருப்பதிகத்தை பாட அவரோட சூளை நோய் விலகிடுச்சு. என்னோட பெயர்ல தீம் பதிகம் பாடினதுனால இனி நாவுக்கரசு அப்படின்னு அழைக்க பெறுவாய் அப்படின்ற அசரீரியும் கேட்டுது. சிவபெருமானோட கருணையை எண்ணி மெய் சிலிச்சாரு நாவுக்கரசர். அதுக்கப்புறமா ராவணனுக்கு அருள் புரிஞ்ச திருவட்டிரத்தை துதிக்க தொடங்கினாரு. மனம், வாக்கு, காயம் மூன்றாலையும் சிவபெருமான தொழுதாரு. ஆலயங்கள்ல புதர்களை நீக்கி உழவார பணிகளையும் செஞ்சாரு. தன்னை இறைவனோட அடிமையாவே கருதினாரு நாவுக்கரசர். அந்த வேளையில சமண மதத்தை விட்டுட்டு சைவ மதத்துக்கு மாறிட்ட நாவுக்கரசர் மேல சமண குருக்கள் கோபமா இருந்தாங்க. சமணத்தை பின்பற்றி கொண்டிருந்த மன்னன் கிட்ட நிறைய பொய்யையும் சொன்னாங்க. மன்னன் நாவுக்கரசரை இழுத்துட்டு வருமாறு சொன்னாங்க. நாவுக்கரசரும் நாமார்க்கும் குடியல்லோம் அப்படின்ற பதிகத்தை பாடிட்டு வந்தாரு. வஞ்சகம் கொண்ட சமணர்கள் மன்னன் கிட்ட நாவுக்கரசரை சுண்ணாம்பு சுடக்கூடிய நீச்சறையில அடைக்கணும் அப்படின்னு சொன்னாங்க. மன்னனும் அப்படியே கட்டளையும் போட்டான். நீச்சறைக்குள்ள தள்ளப்பட்ட நாவுக்கரசர் மாசில் வீணையும் அப்படின்ற திருக்குறுந்தொகையை பாடினாரு. ஏழு நாட்கள் கழிச்சு பாக்குறப்போ எந்தவித துன்பமும் இல்லாம அமர்ந்திருந்த நாவுக்கரசரை கண்ட சமணர்கள் திகைச்சு போய் நின்னாங்க. மன்னன் கிட்ட சொல்லி நாவுக்கரசருக்கு நஞ்சையும் ஊட்ட செஞ்சாங்க.
நஞ்சும் பலனே இல்லாம போயிடுச்சு. அதுக்கப்புறமா யானையை விட்டு மிதிக்கவும் சொன்னாங்க. நாவுக்கரசரோ, யான் வீரட்டநாதன் அடியவன், அஞ்சுவது யாதொன்றும் இல்லை, அஞ்ச வருவதும் இல்லை அப்படின்னு பாடினாரு. யானை அவரை வலம் வந்துட்டு வணங்கிட்டு போயிட்டு. மனம் கொதித்த சமண வஞ்சகர்கள் மன்னன்கிட்ட சொல்லி நாவுக்கரசரோட உடலோடு கல்லை கட்டி கடல்ல எரியும்படி செஞ்சாங்க. கற்றுணை பூட்டியோர் கடலிற் பாய்ச்சினும் நற்றுணையாவது நமசிவாயவே அப்படின்னு பாடினாரு நாவரசர். கல் கடல் மேல மிதந்தது. மெதுவா நகர்ந்து திருப்பாதிரி புலியூரை அடைஞ்சது. நாவரசர் அங்க இருக்கக்கூடிய பெருமானையும் அன்னையையும் பாடி சில காலம் அங்க இருந்தாரு. அப்புறமா திருவதிகைக்கு திரும்பினாரு. பல திருப்பதிகங்களை பாடி பரவசம் அடைஞ்சாரு. இந்த நிலையில பல்லவ மன்னனும் நாவரசரோட பெருமையை உணர்ந்தான். திருவதிகை வந்து அவரை வணங்கினான். அடியவரும் ஆனா. மன்னன் திருவதிகையில குணபர வீச்சரம் அப்படின்ற சிவாலயத்தை கட்டினா. நாவுக்கரசர் பல சிவ தலங்களுக்கு போய் வழிபட்டாரு. திருப்பெண்ணா கடத்தில் உள்ள திருத்தூங்கானை மாடத்துக்கு போய் அங்க இருக்கக்கூடிய இறைவன்கிட்ட அடியேனோட உடல் சமண தொடர்புடையது, இந்த உடலோடு நான் உயிர் வாழ மாட்டேன், என்னோட உடல்ல சூலம் மற்றும் இடப முத்திரை பொறிச்சு அருள் கொடுக்கணும் அப்படின்னு வேண்டி பதிகம் ஒன்ன பாடினாரு. சிவபெருமானோட அருளால சிவகணம் ஒண்ணு தோன்றி நாவரசரோட தோல்ல சிவ முத்திரைகளையும் பொறிச்சுது. சுவாமிகள் சிவனோட அருளை எண்ணி உருகி போய் நின்னாரு. அதுக்கப்புறமா தில்லை முதலிய பல திருத்தலங்களுக்கு போய் வணங்கினாரு. தில்லை வீதியில படுத்து உருண்டபடியே தில்லையையும் கடந்தாரு. அதுக்கப்புறமா சீர்காழிக்கு போனாரு. சீர்காழியில உமை அன்னை கிட்ட ஞானப்பால் உண்ட திருஞான சம்பந்தமூர்த்தி பெருமானை பற்றி கேட்டு அறிஞ்சு அவரை வழிபடணும்னு நினைச்சாரு. சம்பந்த பெருமானை சந்திச்சாரு. அவரோட திருவடியில விழுந்து வணங்கினாரு. அது கண்டு பதறின சம்பந்த பெருமான் அப்பரே அப்படின்னு அழைக்க அடியேன் என்றார் நாவரசர். இந்த நாள்ல இருந்து நாவுக்கரசரை அப்பர் அப்படின்னு மக்கள் அழைக்க ஆரம்பிச்சாங்க. நாவரசரும் சம்பந்த பெருமானும் திருமடத்துல பல நாள் தங்கி இருந்து சிவபுராண பாடி கழிச்சாங்க. இந்த ரெண்டு பேரும் பல திருத்தலங்களுக்கு போய் சிவபெருமானை பற்றி பாடல்களும் பாடினாங்க. சம்பந்தர் சீர்காழிக்கு திரும்ப நாவுக்கரசர் பல திருத்தலங்களுக்கு போய் இறைவனை வணங்கி அதுக்கப்புறமா திங்களூரையும் சென்றடைஞ்சாரு. திங்களூர்ல தன்னோட பெயர்ல அன்னசாலை, தண்ணீர் பந்தல் இந்த மாதிரி எல்லாத்தையும் நடத்தி அரும்பணி செஞ்சுட்டு வந்த அப்பூதி அடிகளை பற்றி தெரிஞ்சு மெய்யுருகினாரு. அப்பூதி அடிகளோட வீட்டுல அமுதுன்னதுக்கு போனாரு. அந்த நேரத்துல பாம்பு தீண்டி இறந்து போன அப்பூதி அடிகளோட மூத்த புதல்வனோட உடலை சிவாலயத்துக்கு முன்னாடி கொண்டு வந்து திருப்பதிகத்தை பாடினாரு. அவனும் உயிர் பற்றி எழுந்தான். அதுக்கப்புறமா திருவாரூர் முதலிய தலங்களுக்கு போய் திருப்புகலூருக்கு வந்தடைஞ்சாரு. அங்க முருக நாயனார், சிறுத்தொண்ட நாயனார், நீலநக்க நாயனார், சம்பந்த பெருமான் இந்த மாதிரி அடியார்களை சந்திச்சு பரவசம் அடைஞ்சாரு. அதுக்கப்புறமா அப்பரும் சம்பந்தரும் திருவீழிமிழலை சென்று அங்க இருக்கக்கூடிய இறைவரை வழிபட்டாங்க. அந்த காலத்துல நாட்டுல மழையின்றி பஞ்சமும் உண்டாகி இருந்தது. அதனால இறைவன் ரெண்டு பேருக்குமே தினமும் ஆளுக்கு ஒரு படிக்காசு கொடுத்தான். அதை கொண்டு ரெண்டு பேரும் பல அடியார்களுக்கு அமுது படைச்சு உதவுனாங்க. அந்த ரெண்டு பேருமே திருமறை காடுன்னு சொல்லக்கூடிய வேதாரண்யத்துக்கு போனாங்க. அங்க இருக்கக்கூடிய திருக்கோவிலோட திருக்கதவு வேதங்களால பூஜை செய்யப்பட்டு அடைக்கப்பட்டு இருந்தது. யாராலையுமே திறக்க முடியல. அதனால அது கிட்டக்க வேறொரு சிறிய வாசல் அமைச்சு அடியவர்கள் அது வழியா போய் இறைவனை வணங்கிட்டு வந்தாங்க.
அதை பற்றி தெரிஞ்சுக்கிட்ட நாவரசரும் சம்பந்தரும் அந்த கதவை திறந்து மூடணும்னு நினைச்சாங்க. அப்பர் பண்ணினேர் கண்ணினால் உமை காண கதவை திண்ணமாக திறந்தருள் செய்மினே அப்படின்னு பாடினாரு. நெடுங்காலமா பூட்டி கிடந்த அந்த கதவு திறந்தது. அதுக்கப்புறமா சம்பந்தர் திருப்பதிகம் ஒண்ணு பாட தொடங்கினதுமே மறுபடியும் கதவு மூடிக்கிடுச்சு. நாள்தோறும் திருக்கதவு திறந்து மூடணும் அப்படின்றதுக்காக ரெண்டு பேருமே அப்படி செஞ்சாங்க. அன்னைக்கு இரவே நாவுக்கரசருக்கு மனசுல ஒரு ஏக்கம் வந்தது. தான் நெடுநேரம் பதிகம் பாடினதுக்கு அப்புறமா இறைவன் கதவை திறந்தாரு. ஆனா சம்பந்தர் பாட தொடங்கின கொஞ்ச நேரத்திலே கதவை அடைச்சிட்டாரே அப்படின்றது அந்த ஏக்கம். அதை நினைச்சுக்கிட்டே நாவுக்கரசர் உறங்கினாரு. அப்போ இறைவன் அடியவர் கோலத்துல வந்து நாவுக்கரசரை எழுப்பி திருவாய்மூரில் பதிகத்தை தொடரவா அப்படின்னு சொல்லிட்டு நடந்தாரு. நாவரசரும் எழுந்து அவர் பின்னாடியே போனாரு. அவர் அந்த அடியரை நெருங்க நினைச்சும் அது முடியல. அந்த அடியவர் இறைவனே அப்படின்றத உணர்ந்தார் நாவரசர். அந்த அடியவர் நேரா கோவில் ஒன்ன காட்டி அதுக்குள்ள நுழைஞ்சாரு. கதவு அடைச்சுக்கிடுச்சு. அந்த நேரத்துல விழித்த சம்பந்தரும் அப்பர் போனதை தெரிஞ்சுக்கிட்டு அவர் பின்னாடியே வந்தாரு. உடனே நாவுக்கரசர், இறைவனே, உன்னோட திருவுள்ளத்தை அறியாம கதவை திறந்த எனக்கு காட்சி கொடுக்க மறக்கலாம். ஆனா சிறிது நேரம் பாடியே கதவை அடைத்த சம்பந்த பெருமானுக்கு காட்சி தர மறுக்கலாமா அப்படின்னு வேண்டினாரு. சிவபெருமான் ரெண்டு பேருக்குமே காட்சி கொடுத்தாரு. ஒரு தடவை பாண்டிய மன்னன் நெடுமாறன் சமணர்களோட பிடியில சிக்கிக்கிட்டு அவரை சைவத்துக்கு மாற்றும்படி அரசியார் மங்கையர்க்கரசியும் அமைச்சர் குலச்சிறையாரும் சம்பந்த பெருமான்கிட்ட வேண்டி கேட்டுக்கிட்டாங்க. சம்பந்த பெருமானும் புறப்பட ஆயத்தமானாரு. அப்போ நாவுக்கரசர் சம்பந்தர்கிட்ட, சமணர்கள் கொடியவர்கள், எனக்கு முன்னாடி பல கொடுமைகள் செஞ்சிருக்கிறாங்க, அதனால நீ அவங்க கிட்ட போக வேண்டாம், இன்னைக்கு நாள் வேற நல்லா இல்ல அப்படின்னு சொன்னாரு. அதுக்கு சம்பந்தர், நாளும் கோளும் அடியவருக்கு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு மதுரைக்கு புறப்பட்டு போனாரு. சமணர்களை வென்று மன்னரை சைவம் தழுவு செஞ்சாரு. ஒரு தடவை திருப்பழையாறுல இருக்கக்கூடிய வடதளி அப்படின்ற சிவாலயத்துக்கு போனார் நாவுக்கரசர். அங்க சமணர்கள் சிவலிங்கத்தை மூடி மறைச்சு அதை சமண விமானமா மாற்றியிருந்தாங்க. அதை பார்த்த நாவரசர் இறைவனை தொழாம திரும்ப மாட்டேன் அப்படின்னு சபதம் போட்டாரு. இறைவன் மன்னனோட கனவுல தோன்றி சமணர்கள் சிவலிங்கத்தை மூடி மறைச்சதை சொன்னாரு. உண்மையை தெரிஞ்சுக்கிட்ட மன்னன் நாவுக்கரசர்கிட்ட போய் வணங்கினான். திருக்கோயில திறந்தான். அங்க இருந்த ஆயிரம் கொடிய சமணர்களை யானையால மிதிக்க செஞ்சு கொன்றான். திருப்பழையாறுல இருந்து நாவுக்கரசர் பல சிவத்தலங்களுக்கு போய் வணங்கினாங்க, பதிகங்கள் பாடினாங்க. அதுக்கப்புறமா திருப்பைஞ்ஞீலியை நோக்கி புறப்பட்டாரு. வழியில பசியாலும் தாகத்தாலும் தவிச்சாரு. அப்போ வழியில ஒரு குளம் ஒண்ணு தென்பட்டது. தாகம் தணிஞ்ச சுவாமிகளுக்கு பசி அடங்கல. அப்போ ஒரு திருநீர் அணிஞ்ச அந்தணர் நாவுக்கரசருக்கு தன்னோட கையில இருந்த சோற்று பொதி அளிக்க நாவுக்கரசர் பசியாறினாரு. அந்த அந்தணர் தானும் பைஞ்ஞீலிக்கு போறதா சொன்னாரு. ரெண்டு பேருமே நடந்தாங்க. அந்த ஊர் திருக்கோவிலுக்கு கிட்டக்க வந்ததுக்கு அப்புறமா அந்த அந்தணர் மறைஞ்சு போயிட்டாரு. இறைவனே அந்தணரோட உருவுல வந்திருக்கிறாரு அப்படின்றத உணர்ந்த அப்பர் சுவாமிகள் மெய் சிலிர்த்து நின்னாரு. அதுக்கப்புறமா தொண்டை நாட்டுல இருக்கக்கூடிய பல சிவாலயங்களை தரிசனம் செஞ்சவர் திருக்காலத்திக்கு போய் காலத்தி நாதனையும் கண்ணப்பரையும் தொழுதாரு. தென்கையிலையான திருக்காலத்தியை தரிசிச்ச சுவாமிகள் வடகையிலையை நோக்கி புறப்பட்டாரு. வழியில ஸ்ரீசைலம், மாளவம் போன்ற தலங்களையும் தரிசனம் செஞ்சுட்டு காசிக்கு போய் அங்கேயும் வணங்கினாரு. நாவுக்கரசருக்கு வயது முதிர்ந்திருந்தாலும் நெடும் பயணம் மேற்கொண்டதாலும் அங்க அதுக்கு மேல நடக்க முடியல, கீழே விழுந்துட்டாரு. அப்போ இறைவன் ஒரு பொய்கையை அங்க உருவாக்குனாரு. ஒரு முனிவரோட தோற்றம் கொண்டு அப்பரோட முன்னாடி வந்து நின்னாரு. அவர் நாவரசர்கிட்ட இந்த கொடிய காட்டுக்கு எதுக்காக வந்தீங்கன்னு கேட்டாரு. அதுக்கு சுவாமிகளும் திருக்கையிலேயே தரிசிக்கிறதுக்காக வந்தேன்னு பதில் சொன்னாரு. உடனே அந்த முனிவர், கையிலேயே தரிசிக்கிறது தேவருக்கும் கடினமானது, அதனால நீர் திரும்பி செல்லலாம்னு சொன்னாரு. ஆனா சுவாமிகளோ கையிலேயே பார்க்காம நான் திரும்ப மாட்டேன்னு உறுதியா பதிலளிச்சாரு. உடனேயே முனிவரா வந்த சிவபெருமான், அடியவரே, இந்த பொய்கையில மூழ்கி எழுந்துருங்க, நாம் கைலை கோலத்தை திருவையாற்றுல காட்டுவோம்னு சொல்லி மறைஞ்சாரு. முனிவரா வந்தவர் இறைவன் தான் அப்படின்ற உணர்ந்த அப்பர் சுவாமிகள் மெய் சிலிர்த்து கை கூப்பி நின்னாரு. பொய்கையில மூழ்கினாரு. திருவையாற்றுல எழுந்தாரு. அங்க இருக்கக்கூடிய திருக்கோயில திருக்கையிலையா கண்டாரு. இறைவனோட திருவருளை நினைச்சு பல திருத்தாண்டகங்களை பாடினாரு. அந்த இடத்துல பல நாட்கள் தங்கி இருந்து சிவ பணியும் செஞ்சாரு. அதுக்கப்புறமா திருப்பூந்துருத்தி வந்த சுவாமிகள் அங்க வந்த சம்பந்த பெருமானை பற்றி கேட்டு தெரிஞ்சுக்கிட்டாரு. அடியவரோட கூட்டத்தை சேர்ந்து அடியவர்ல ஒருத்தரா சம்பந்தரோட பல்லக்க தூக்கி சுமந்தாரு. அப்பர் எங்கே அப்படின்னு தேடின சம்பந்தர் சுமை தூக்கியா இருந்த அப்பரை கண்டு வணங்கினாரு. பின் தாம் மதுரையில சமணர்களை வென்றதையும் மன்னரை சைவத்துக்கு மீட்டதையும் பத்தி சொன்னாரு. பாண்டிய நாட்டோட பெருமைய சம்பந்தரோட வாயில கேட்டறிஞ்ச அப்பர் பாண்டி நாட்டுக்கு போனாரு. அரசியாரும் கூன் நிமிர்ந்த மன்னரும் அமைச்சர் குலச்சிறையாரும் சுவாமிகள் கிட்ட வந்து அவரை பணிஞ்சாங்க. அதுக்கப்புறமா தென்னாட்டுல இருக்கக்கூடிய சிவ தலங்களை தரிசனம் செஞ்ச அப்பர் சுவாமிகள் திருப்புகலூருக்கு வந்து சேர்ந்தாரு. திருப்புகலூர்ல உறைந்து அருளக்கூடிய பெருமான தொழுது பல தாண்டகங்களையும் விருத்தாங்கங்களையும் பாடி அருள்னாரு. இறைவனை நினைத்தே சித்த நிலையும் கொண்டாரு. அவரோட சித்தத்தை கலைக்க இறைவர் செய்த சோதனைகளையும் சுவாமிகள் வென்றுட்டாரு. காணும் பொருளெல்லாம் சிவம் என்று இருந்த அப்பர் சுவாமிகள் ஒரு சித்திரை மாதம் சதய நட்சத்திர நாள்ல சிவனடியும் சேர்ந்தாரு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மத்தவங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. மற்றும் ஒரு நல்ல தலைப்புல நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.